வணக்கம் நேயர்களே. பொதுவாக ரத்னங்களை பொறுத்தவரையிலும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளாகவே பயன்படுத்தி வரோம். 30 ஆண்டுகளாகவே கொடுத்துக்கிட்டு பயன்படுத்திக்கிட்டு தான் வந்துட்டுருக்கோம். ஆனால் அதை பற்றி மிகைப்படுத்தப்பட்ட பேச்சுக்களும் அதில் நிறையா போலியான தன்மைகளுமே வருது. நிறைய ரத்தனங்கள் பார்த்திங்கன்னா போலியான ரத்தனங்களும் வருது. நிறைய பேருக்கு அதை கண்டுபிடிக்க கூட முடியல. நாங்கள் நிறையா டெஸ்டிங் பண்ணுறதுனாலையும் அந்த ரத்தனங்களை சரியான ரத்தனங்களை கண்டுபிடிச்சிட்றோம். எதுக்கு இந்த டாபிக் எடுத்துக்கிட்டோம் அன்னைக்கு அப்படின்னா, இந்த அகேட் கார்னட் ஓப்பல்னு ஒன்று பண்ணுவோம்ல, இந்த அகேட் கார்னட் ஓப்பல்னு ஒன்று பண்ணுவோம், செஞ்சு கொடுப்போம், படிப்புக்காக கொடுப்போம். அது மேக்ஸிமம் நல்ல சக்ஸஸ் இருந்தாலும் ஒருத்தர் கூட கேட்டார், ஏன் சார் 40 50ங்கிறீங்க, அதாவது 90% நல்லா இருக்கேன்னு. அது முறையாக காம்பினேஷன் பண்ணி கரெக்டாக ஜெபம் பண்ணி கரெக்டாக கிளென்ஸ் பண்ணி ஜெபம் பண்ணி தான் கொடுக்கறதுனால அது நல்லாவே இருக்குது அதோட வைப்ரேஷன்ஸை. பொதுவாக ரத்தனங்களை பொறுத்தவரைக்கும் கண்டிப்பாக 10லேருந்து 15% வேலை செய்யுங்க. யாராவது ஒருத்தருக்கு வேணால் வேலை செய்யாமல் போயிடும், சரியில்லாமல் போகும். 10-15 கேரண்டி. ஒரு சிலர் செம்மையாக தூக்கி விட்டுறதுங்க. இப்போ பொதுவாக மேஷ லக்னத்தை பொறுத்தவரையிலும் லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி தான் பாதகாதிபதி, அவர் தான் ஜீவனஸ்தானாதிபதி. ஆனால் மேஷ லக்னத்தை பொறுத்தவரையிலும் இந்த நீலம் போடலாமா வேண்டாமானா தசாபூத்துகளை பார்த்துக்கிட்டு, ஒருவேளை செவ்வாய் தசை நடக்குது, அஸ்வின் நட்சத்திரத்தில் பிறந்துட்டாரு, மேஷ லக்னம் மேஷ ராசி, இல்லை மூல நட்சத்திரத்தில் பிறந்துட்டாரு மேஷ லக்னம் அப்படின்னு வச்சுப்போம். உதாரணத்துக்கு நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். சரி, மேஷ லக்னம் சிம்ம ராசியில் பிறந்துட்டாரு, மக நட்சத்திரத்தில் பிறந்துட்டாருன்னா செவ்வாய் தசை அஞ்சாவது தசையாக வரும்போது நீளத்தை போடக்கூடாது. அந்த டைம் மட்டும் கொஞ்சம் பதுங்கிக்கணும். ஆனால் இவங்களை கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணி பெரிய லாபத்தை பார்க்க வைக்கணும்னா ஜாதகத்தை கரெக்டாக பார்த்துட்டு சனி பகவான் எந்த இடத்துல இருக்காருன்னு பார்த்துட்டு அவரை கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணி விட்டா 60-70% கூட பணப்புழக்கம் ஜம்ப் ஆகி மேலே போகிறதுக்கு திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத லேண்டில் தனயோகம், மிகப்பெரிய வளர்ச்சி, நினச்சி பார்க்க முடியாத வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அது நீளமாக இருக்கும். ஆனால் எல்லா ரத்தனமும் அப்படி வேலை செய்யும்னு சொல்ல முடியாது. மரகத பச்சையே ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்க, நீங்கள் விருச்சிக லக்னம், அஷ்டமாதிபதி புதன். இப்போ மரகத பச்சையே போடக்கூடாதுன்றோம் ஜென்ரலாக விருச்சிக லக்னத்துக்கு. ஆனால் புதன் எங்கே இருக்கார், யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கார்? ஏன்னா அவர் தான் விருச்சிக லக்னத்துக்கு லாபாதிபதியும் அவர் தான். அப்படிங்கும்போது இப்போ நீ பச்சையை போடலாமா வேண்டாமான்னு குழப்பம் வந்துடும். நம்மளே சொல்றது விருச்சிக லக்னத்துக்கு கனகபுஷ்பராகம் போட்டுங்க அப்படின்னு தனஸ்தானாதிபதி. ஆனால் அங்கேயே கேந்திராதி தோஷம் வந்துடும். அப்போ எங்கே குரு இருக்காருன்னு பார்க்கணும், எங்கே புதன் இருக்கார், யாரோட நட்சத்திரத்தில் இருக்கார், அந்த நட்சத்திரத்தோட தாராபலன் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதை ஆக்டிவேட் பண்ணி விட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த மரகத பச்சையில் 30-40% இம்ப்ரூவ் ஆக வாய்ப்பு இருக்குங்க. பொதுவாக அந்த ரத்தினங்களில் வந்து மன உளைச்சலை குறைக்கக்கூடிய ரத்தினங்கள், மனசை லேசாக வச்சுக்கூடிய ரத்தினங்கள் வந்து போட்டாவே பணப்புழக்கம் அதிகரிக்கும். பெரும்பாலான பேருக்கு பணம் வரக்கூடிய இடத்துல மனத்தடை இருக்குங்க. மனசை தடை பண்ணுறதுக்கு, மனசு தடை பண்ணிட்டு வர வேண்டிய பணத்தை இவங்க சந்தேகத்திலே தான் போவாங்க. தருவாங்களோ மாட்டாங்களோ, வருமோ வராதோ அப்படின்னு வராமல் போயிடும். ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டை கொடுக்கறதுக்கு ரத்தங்கள் பயன் தருது. நல்லா அனுபவிச்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எங்களுடைய ட்ராவல் பண்ணவங்களுக்கு அதை பற்றி நல்லாவே தெரியும். அப்பப்போ கேட்குறாங்க ரத்தனத்தை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்க கொடுங்கன்னா. அடுத்த மேக்ஸிமம் ஒரு 2-3 எபிசோட் கழித்து மாலைகள், இந்த அதாவது ஜாஸ்பர் மாலை எதுக்கு யூஸ் ஆகுது, அகேட் மாலை, டர்க்வாய்ஸ் மாலை, மேக்னசைட்டு, மூன் ஸ்டோனு, டைகர் ஐ, இதுக்கெல்லாம் என்ன எதெல்லாம் வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாலைகளை வந்து உதாரணத்துக்கு காமிச்சே விளக்கம் கொடுப்போம். இறையருளா. நன்றி, வணக்கம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம்.
இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.